Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னாக்க, ரிசல்ட்டை வந்து NIFTY fifty யில் இருக்கக்கூடிய ரிசல்ட்டு மார்ச் இயர் ரெண்டோட இது வரைக்கும் பப்ளிஷ் ஆகி இருக்கக்கூடிய இதில் இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரோ டேட்டாவை தான் நம்ம பார்க்க போகிறோமே தவிர்த்து இண்டிவிஜுவலாக நம்ம வந்து நாளையில் நாளைக்கு சாயங்காலத்துலேருந்து நம்ம பார்ப்போம். இப்போ என்னென்னா மொத்தம் வந்து இருபத்தி ஏழு இருபத்தி ஒம்பது கம்பெனிக்கான ரிசல்ட் வந்திருக்கு. இதில் வந்து ரெவின்யூ க்ரோத் வந்து பதினாறு பர்சன்ட் ஆகிருக்கு இந்த இருபத்தொம்போது கம்பெனியில். எபிடா க்ரோ க்ரோத் வந்து முப்பத்தி மூணு பர்சன்ட்டாகவும் பதினெட்டு பர்சன்ட் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாகவும் வந்திருக்கு. இதில் top grey gainers, revenue growth gainers யார் அப்படின்னு சொன்னால் எஸ்பிஐ லைஃப் செவன்ட்டி பர்சன்ட் இருக்கிறாங்க. HDFC பேங்க்கு, பஜாஜ் ஃபின்சர்வ் பஜாஜ் ஃபின்சர்வ் வந்து thirty five bank percent, H D F C sixty seven இருக்கிறான். பஜாஜ் ஃபினான்ஸ் முப்பத்தி ஒரு பர்சன்ட் இருக்குது. HDFC லைஃப் இன்சூரன்ஸ் வந்து முப்பத்தி ஒன்று இருக்குது. பஜாஜ் ஆட்டோ இருபத்தி ஒம்பது பர்சன்ட் இருக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட் க்ரோத் யாருக்கு இருக்குன்னா Axis bank, Adani port, Coal India, Shriram finance, Maruti Suzuki, H D F C bank. இதில் AXIS BANK வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று வச்சுருக்கிறான். ADANI போர்ட் எழுபத்தாறு பர்சன்ட் வச்சுருக்கிறான். ஸோ இப்போ இதை எதெல்லாம் பொட்டன்ஷியல் கம்பெனிங்கிறத நம்ம இங்கேயே பார்த்துடலாம். பார்த்துட்டு அவன் அந்த லெவல் வரைக்கும் ப்ரைஸ் ஏறலை அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நமக்கு கேப்பு, இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அதனால் நம்ம NIFTY fifty யில் எந்தெந்த கம்பெனிஸ் எல்லாம் நம்ம போடணுங்கிறத இந்த இருபத்தி ஒம்பது கம்பெனியில் எதெல்லாம் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்த இந்த வாரத்துக்குள்ளே நம்ம முடிச்சிடும். இந்த வாரங்கிற சென்ஸ் வந்து வரக்கூடிய இந்த இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குது, இதை விட்டுருவோம். அடுத்த வாரத்துக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டில் இருக்கிறது வந்து பார்த்தோம்னா H D F C life insurance, Coal India, H D F C bank, Maruti Suzuki, Bajaj auto, Bajaj Finserv. இதில் HDFC லைஃப் இன்சூரன்ஸ் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டில் வந்து hundred and sixty one percent மேலே ஏறி இருக்கான். பொதுவாக இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த மார்ச் ஏப்ரலை ஒட்டி அந்த டேக்ஸ் பேயர்ஸ் வந்து பிப்ரவரி மாதத்துலேருந்தே போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இவங்களுடைய லாஸ் மேக்கிங் யாரெல்லாம் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க, ADANI என்டர்பிரைசஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது. ரெவென்யூ க்ரோத்லேயும் ADANI போயிருச்சு, ப்ராஃபிட் க்ரோத்லேயும் ADANI போயிருச்சு, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்லேயும் ADANI வந்துருச்சு, எல்லாத்துலேயும் ADANI இருக்குது. அதே மாதிரி டெக் மகேந்திரா எல்லாத்துலேயும் இருக்குது, டெக் மகேந்திராவும் எல்லாம் இருக்குது, விப்ரோ எல்லாத்துலேயும் இருக்குது. அப்புறம் கோல் இந்தியா வந்து ரெவென்யூ க்ரோத்தில் தான் கோல் இந்தியா கம்மியாக இருக்குது. இப்போ இது ஒரு நம்ம key, Coal India revenue growth கம்மியாக இருக்கா, இனிமேல் இபிஎஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். யூனிலீவர் ரெவென்யூ க்ரோத்தில் கம்மியாக இருக்கிறான். இப்போ ப்ராஃபிட் க்ரோத்தில் யார் யாரெல்லாம் எக்ஸ்ட்ராவாக கம்மியாக இருக்கிறான்னு பார்ப்போம். இந்த மூணுத்தை தவிர்த்து பார்த்தோம்னா Tata consumer, Britannia and Reliance Industries. Profit growth கம்மியானாலும் Britannia இப்போ கொஞ்சம் ஏறி இருந்திருக்கு. அந்த இதை நம்ம மாற்றிக்கோ, அது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். RELIANCE வந்து ரெவென்யூ க்ரோத்தில் கம்மியாகலை, ப்ராஃபிட் க்ரோத்தில் தான் கம்மியாக இருக்கிறான். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டில் பாருங்கள், S B I life insurance எல் LTIM அவங்க வந்து ம LT மைண்ட்ரி, இன்ஃபோசிஸ், விப்ரோ. இப்போ இதெல்லாம் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டில் லாஸஸ் சந்திச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதுக்கு நமக்கு வந்து ஒரு கிளியர் கட்டாக வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம இந்த இருபத்தி ஒம்பது கம்பெனி நம்ம எடுத்திருக்க போகிறோம். எவங்கெல்லாம் கம்மி பண்ணியிருக்கிறாங்க, எது பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இதுலேயே நமக்கு வந்து ரெவின்யூ க்ரோத் எவ்வளோ இருக்குது, நெட் ப்ராஃபிட் க்ரோத் எவ்வளோ இருக்குது, எல்லாம் இதுலேயே நமக்கு இருபத்தொம்போது கம்பெனிக்கும் இருக்குது. நம்ம இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு கம்பெனிக்கும் அதுக்கான லெவல்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வந்துடுவோம். இப்போ இதில் வந்து என்ன நம்ம எப்படி இதில் கொண்டு போக போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து gainers profit growth, revenue growth, profit growth இருந்து ஒம்பது பத்தொம்போது கம்பெனி இருக்கு இல்லைங்களா, அந்த பத்தொம்போது கம்பெனியை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருவோம். அப்புறமா நெகட்டிவ் க்ரோத்தான எட்டு கம்பெனி, நியூட்ரல் நியூட்ரலான ரெண்டு கம்பெனி, அப்புறம் நெகட்டிவானது கம்பெனி. இதுக்குள்ளேயே இன்னும் ரிசல்ட் வர வர இந்த சைடு ஆட் ஆகிட்டே இருக்கும், இருபத்தேழுலேருந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். இதே மாதிரியே நம்ம வந்து Nifty small cap mid cap எவ்வளோ என்னென்னலாம் இருக்கோ எவ்வளோத்துக்கு கவர் பண்ண முடியுமோ நம்ம கவர் பண்ணி நம்ம அப்படியே கொண்டு போவோம். எல்லாத்துக்கும் லெவல்ஸ் தான் நம்ம, ஏன்னா ஆனுவல் ரிசல்ட் வந்துட்டதுனால சப்சிக்வெண்ட்டாக ஃபோர்த் கம்மிங் இது வந்து லெவல்ஸு அப்படி தான் நம்ம போட போகிறோம். நீங்கள் வந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. இது ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி வச்சுக்கோ. நம்ம வந்து இப்போ அடுத்தது வந்து இந்த மாதிரி தான் மூவ் ஆக போகிறோங்கிறது முன்னாடியே இன்ட்ரோவாக நம்ம பண்ணிட்டோம். நண்பர்களே, நீங்கள் வந்து நம்மளோட தகவல்கள் எல்லாமே எல்லா வீடியோலேயும் தகவல்கள்லாம் நல்லா இருக்குது, உங்களுக்கு கன்வின்சிங்காக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணுங்கள். நம்மளுக்கு ஆதரவு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துக்கிட்டே வாங்க. Traders Point சொந்தங்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.